அமைச்சர் அவர்களே, கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வடக்கு மாகாணத்தில் உள்ள அங்கிருக்கின்ற பெருமளவான ஏக்கர் காணிகளை என்ன தேவை என்பதற்கு ஒரு மறைமுகமான கருத்தியலோடு அந்த காணிகளை அளவீடு செய்வதற்கும் அந்த காணிக்குரிய உரிமையாளர்கள் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும், இல்லையேல் உங்களுடைய பதிவுகளை நாங்கள் ரத்து செய்வோம் என்ற அடிப்படையில் தான் அந்த வர்த்தமானி அறிவித்தல் வந்திருக்கிறது. உங்களுடைய காணி ஆணையாளர் சிங்கப்புலி அவர்கள் தான் இதனை கோரியும் இருக்கிறார். ஆகவே இது ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමාගේ මේ තර්ජනය නමින් ඉදිරිපත් කරන කාරණය ඒක එහෙම නෙමෙයි.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அச்சுறுத்தல் என கூறுகிறார். அது அவ்வாறு இல்லை. யுத்தம் காரணமாகவே காணி பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. எனவே வடக்கு கிழக்கில் உள்ள மக்களின் காணி பிரச்சினையை தீர்த்து வைக்கும் தேவையே எமக்கும் உள்ளது. ஏனைய மாகாணங்களில் காணி பிரச்சினை முழுமையாக தீர்க்கப்பட்டுள்ளது. ஒரு சில மாகாணங்களில் 100க்கு 99 வீதமும் மேலும் சில மாகாணங்களில் 98 வீதமும் காணி பிரச்சினை தீர்க்கப்பட்டுள்ளது. எனினும் வடமாகாணத்தில் 100க்கு 30.36 வீதமே காணி பிரச்சினை தீர்க்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் 81.47 வீதம் காணி பிரச்சினை தீர்க்கப்பட்டுள்ளது. நீங்கள் கூறுவதை ஏற்றுக்கொள்கின்றேன். யுத்தம் காரணமாக பலர் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்றனர். சிலர் உறவினர்களின் வீடுகளில் தங்கியிருக்கின்றனர். அவர்களின் ஆவணங்களும் காணாமல் போயுள்ளன. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் காணியை கையகப்படுத்தும் முயற்சி முன்னெடுக்கப்படவில்லை. விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் அதனை பாராளுமன்றத்துக்கு பொறுப்போடு அறிவிக்கின்றேன். இதுவே என்னுடைய காணி என்பதை உறுதிப்படுத்தும் மக்களுக்கு காணி உரித்தை பெற்றுக் கொடுப்பதே இதன் நோக்கம். காணியை பகிர்ந்தளிக்கும் செயற்பாட்டை விரைவுபடுத்துவதையே செய்ய வேண்டும். பிரதமரின் தலைமையில் எதிர்வரும் 23ஆம் தேதி பாராளுமன்றத்தில் காலை 11 மணிக்கு கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. உங்களோடும் சட்டமா அதிபரோடும் விடயத்தோடு தொடர்புடைய அதிகாரிகளோடும் கலந்துரையாடலை ஏற்பாடு செய்துள்ளோம். உங்களது கோரிக்கையை அந்த இடத்தில் பரிசீலிக்க முடியும். இது நாடு முழுவதும் முன்னெடுக்கப்படும் சாதாரணமானதொரு செயற்றிட்டமாகும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் இதற்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள். நாம் அரசாங்க தரப்பிலிருந்து இதற்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குகிறோம்.
රට පුරා යන සාමාන්‍ය ක්‍රියාවලිය. මේකට ඔබතුමාලා සහයෝගය දෙන්න මන්ත්‍රීවරු විදියට අපි රජයේ පාර්ශ්වයෙන් මේ සම්බන්ධයෙන් උපරිම සහයෝගය ලබා දෙන්නම්.
நீங்கள் குறிப்பிடுவது போல இன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் இராணுவம் முகாம்களாக அந்த நிலங்களை வைத்திருக்கிறது. நீங்கள் இதிலே ஒரு உறுதிமொழி தர முடியுமா? இந்த வர்த்தமானியை நீங்கள் மீளப் பெற்று நாங்கள் இது பற்றி ஆராய்ந்த பின்னர் பிறகு ஒரு வர்த்தமானியை நாங்கள் உங்களுடைய சம்மதத்தோடு வெளியிடுவோம் என்பதை உங்களால் இதில் சொல்ல முடியுமா? இல்லை என்றால் நீங்கள் ஏதோ ஒரு உங்களிடமும் ஒரு உள்நோக்கம் இருப்பதாகவே எனக்கு தென்படுகிறது.
ඔව්, දැන් ඉතා පැහැදිලි වෙන්න ඕන ගරු මන්ත්‍රීතුමාට මේ හදන්නේ ඉඩම් නිරවුල්
பாராளுமன்ற உறுப்பினர் தெளிவடைய வேண்டும். காணி பிரச்சனையை தீர்த்து அதனை பகிர்ந்தளிக்கும் செயற்பாடை முன்னெடுக்கப்படுகிறது. காணி பிரச்சனையை தீர்த்து உரித்தை வழங்கும் திட்டத்துக்கு நீங்கள் ஆதரவு வழங்குங்கள். எதிர்வரும் 23ஆம் தேதி நடைபெறும் கலந்துரையாடலில் உங்களுக்கு பாரதூரமான பிரச்சனைகள் இருக்குமாயின் வர்த்தமானியை நிறுத்தவும் முடியும். இதனூடாக உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய மக்களுக்கும் காணி பிரச்சனையை தீர்க்கும் செயற்பாட்டில் தாமதமே ஏற்படுகிறது. விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் கூறுகின்றேன், எவரின் காணியையும் அரசாங்கம் கையகப்படுத்தாது.
විෂය භාර ඇමතිවරයා විදියට කිසිදු කෙනෙකුගේ කිසිදුම ඉඩමක් රජයට පවරා ගන්න නැහැ.